எங்கும் நிறைந்த இறைவா, உன்னையே நாங்கள் வணங்குகின்றோம், உன்னிடமே உதவியும் தேடுகின்றோம். உன்னையன்றி யார்தான் எங்களுக்கு உதவி செய்வார் என்று இறைவன் பற்றி புகழ் பாடுகிற நேரம் இன்று இந்த நன்னாளில் பொங்கல் வாழ்த்துக்களுடன். இறைவனுடைய தோற்றம் என்னவென்றால், அவன் யாராலும் பெறப்படவில்லை, பெற்றெடுக்கப்படவில்லை, தந்தையும் இல்லை, தாயும் இல்லை, அவனுக்கு மனைவியும் இல்லை, மக்களும் இல்லை. அவன் மழை பொழியும் போது மின்னல் வெட்டுகின்றது அல்லவா, அந்த மின்னலால் இருக்கின்றான். அதனால் தான் அவர்கள் இணை வைக்காதீர்கள், எனக்கு இன்னொரு கடவுள் இருக்கின்று இணை வைக்காதீர்கள். ஏன்னா மனைவி இல்லை, மக்கள் இல்லை, பிள்ளை இல்லை, குட்டி இல்லை. இது நல்லா தெளிவு பெற்று கொள்ளுங்கள். ஏனென்றால் எப்பேற்பட்ட ஒரு ஆன்மீகவாதியாக இருந்தாலும் யஜுர்வேதம், சோமன வேதம், ரிக்வேதம், அதர்வணம். அதர்வணம் கூறுகிறது கடைசியாக கொடுக்கப்பட்ட வேதம். அதில் ஒரு இறைவனுக்காக வேண்டி இந்த பொங்கல் வாழ்த்துக்களை முன்னிட்டு, எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் இறைவா, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே உதவியும் தேடுகிறோம், உன்னை அன்றி யார்தான் எங்களுக்கு உதவி செய்வார் யா இறைவா. எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் இறைவா, ஒவ்வொரு மனிதர் உள்ளத்திலும் இறைவன் இருக்கிறான்.